அனைவருக்கும் வணக்கம். பாடவா என் பாடலை என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். டோக்கியோ தமிழ் டிவிக்காக டோக்கியோவிலிருந்து நான் வினிதா. ஒவ்வொரு வாரமும் உலகமெங்கும் இருக்கிற பாடகர்களை அறிமுகப்படுத்தும் விதத்தில் டோக்கியோ தமிழ்ச்சங்கம் மற்றும் டோக்கியோ தமிழ் டிவி சார்பில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த வாரமும் புதிய பாடகர்களுடன் இதோ நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க இருப்பவர் மலேசியாவிலிருந்து மகாதேவன். நன்றி.
அடுத்த பாடலை பாட வருகிறார் இந்தியாவில் உள்ள தெலுங்கானாவில் இருந்து அருமை நண்பர் ராஜீவ் காந்தி அவர்கள். இவர் திருச்சி மாவட்டத்தைச் சேர்ந்தவர். தெலுங்கானாவில் பணிபுரிந்து கொண்டிருக்கிறார். நல்ல பாடகர். ஸ்மியூலில் நிறைய பாடல்களை பாடியிருக்கிறார். வாருங்கள் ராஜீவ்.
வணக்கம். ஸ்மியூல் சிங்கர்களுக்கு களம் அமைத்து தந்து அன்பும் ஆதரவும் வழங்கி வரும் டோக்கியோ தமிழ்ச் சங்கத்திற்கு என் இதயபூர்வமான நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். காத்தோடு மலராட கார்குழலாட காதோரம் லோலாக்கு சங்கதி பாட, காத்தோடு மலராட கார்குழலாட காதோரம் லோலாக்கு சங்கதி பாட, மஞ்சளோ தேகம் கொஞ்சம் வரும் மேகம் அஞ்சுகம் தூங்க கொண்டு வரும் ராகம், நிலவ வான் நிலவ நாம் புடிச்சி வாரே, குயிலே பூங்குயிலே பாட்டெடுத்து தாரே, ஹோய் பச்சை மலை பூவு நீ உச்சி மலத்தேனு, குத்தங்கொர ஏது நீ நந்தவனத்தேரு, அழகே பொண்ணு மணி சிரிச்சா வெள்ளி மணி, கிளியே கண்ணூரங்கு தூரி தூரி, ஹோய் பச்சை மலை பூவு நீ உச்சி மலத்தேனு, குத்தங்கொர ஏது நீ நந்தவனத்தேரு. வணக்கம்.
அடுத்த பாடலை பாட நம்மோடு இணைவது யுஎஸ்இலிருந்து சுரேஷ் ராமச்சந்திரன். இது ஒரு கவர் சாங், மிக அருமையான ஒரு பாடல். கௌரி மனோகரியை கண்டேன் ஒரு காரிகை வடிவத்திலே. இவருடைய குரலில் இந்த பாடலை கேட்டு பாருங்கள். மிக அழகான ஒரு பாடலை தன் அருமையான குரலில் தந்திருக்கிறார் சுரேஷ். நன்றி சுரேஷ், வாருங்கள்.
கௌரி மனோஹரிய கண்டேன் ஒரு காரிகை வடிவத்திலே. கௌரி மனோஹரியை கண்டேன் ஒரு காரிகை வடிவத்திலே. பருவங்கள் சென்றாலும் ராதை அவள் கவிராஜ சங்கீத மேதை, அவள் கவிராஜ சங்கீத மேதை. என் பேரில் சுகமான ராகம் ஒரு ஸ்ரீதேவி சந்திக்கும் யோகம். என் பேரில் சுகமான ராகம் ஒரு ஸ்ரீதேவி சந்திக்கும் யோகம். நீ மழை நாளில் விளையாடும் மேகம், என்ன வயதென்று தோன்றாத மேகம். கௌரி மனோஹரியை கண்டேன் ஒரு காரிகை வடிவத்திலே. பருவங்கள் சென்றாலும் ராதை அவள் கவிராஜ சங்கீத மேதை. மலை மீது அடித்தாலும் காற்று, அது கடல் மீது தவழ்ந்தாழும் காற்று. வயதோடு வந்தாலும் காதல், அது வயதாகி வந்தாலும் காதல். உலகத்தில் சில நூறு எழுத்து, ஆனால் உறவுக்கு பல கோடி கருத்து. உன் வாழ்வை நீயாக நடத்து, இதில் ஊரென்ன சொன்னாலும் திருத்து. கௌரி மனோஹரியை கண்டேன் ஒரு காரிகை வடிவத்திலே. பருவங்கள் சென்றாலும் ராதை அவன் கவிராஜ சங்கீத மேதை.
வணக்கம், என் பெயர் சங்கரன். நான் இந்தோனேஷியாவில் ஜகார்த்தாவில் வசித்து வருகிறேன். எங்கள் இந்தோனேஷிய தமிழ்ச்சங்கத்தின் சார்பாகவும் உலகெங்கும் உள்ள தொழிலாளர்களின் சார்பாகவும் இந்த பாடலை டோக்கியோ தமிழ் டிவிக்காக பாடுவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் தொழிலாளி. பாடலை பாடியவர் திரு டி.எம். சௌந்தரராஜன் அவர்கள். பாடலை இயற்றியவர் திரு ஆலங்குடி சோமு அவர்கள். பாடலுக்கு இசையமைத்தவர் திரு கே.வி. மகாதேவன் அவர்கள். இந்த பாடலுக்கு உயிர் கொடுத்து நடித்தவர் நமது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள்.
ஆண்டவன் உலகத்தின் முதலாளி, அவனுக்கு நான் ஒரு தொழிலாளி. அன்னை உலகின் மடியின் மேலே அனைவரும் எனது கூட்டாளி. ஆண்டவன் உலகத்தின் முதலாளி, அவனுக்கு நான் ஒரு தொழிலாளி. அன்னை உலகின் மடியின் மேலே அனைவரும் எனது கூட்டாளி. இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழும் இலக்கணம் படித்தவன் தொழிலாளி. இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழும் இலக்கணம் படித்தவன் தொழிலாளி. உருக்கு போன்ற தன் கரத்தையே நம்பி ஓங்கி நிற்பவன் தொழிலாளி. ஆண்டவன் உலகத்தின் முதலாளி, அவனுக்கு நான் ஒரு தொழிலாளி. அன்னை உலகின் மடியின் மேலே அனைவரும் எனது கூட்டாளி. கல்லை கனியாக மாற்றும் தொழிலாளி கவனம் ஒரு நாள் திரும்பும். கல்லை கனியாக மாற்றும் தொழிலாளி கவனம் ஒரு நாள் திரும்பும். அதில் நல்லவர் வாழும் புதிய சமுதாயம் நிச்சயம் ஒரு நாள் அரும்பும்.
வாழ்க்கை என்றொரு பயணத்திலே பலர் வருவார் போவார் பூமியிலே. வாழ்க்கை என்றொரு பயணத்திலே பலர் வருவார் போவார் பூமியிலே. வானத்து நிலவாய் சிலர் இருப்பார், அந்த வரிசையில் முதல்வன் தொழிலாளி. ஆண்டவன் உலகத்தின் முதலாளி, அவனுக்கு நான் ஒரு தொழிலாளி. அன்னை உலகின் மடியின் மேலே அனைவரும் எனது கூட்டாளி. நன்றி.
அடுத்து வரப்போகும் பாடகர்கள் மலேசியாவிலிருந்து ஸ்ரீவித்யா மற்றும் வர்ஷா. இருவருடைய பாடலையும் கேட்போமா?
வணக்கம், என் பேர் வர்ஷா விக்னேஷ். நான் தமிழ் எக்ஸ்பர்ட்ஸ் மன்றம் மலேசியாலேருந்து டோக்கியோ தமிழ் டிவிக்காக பாடுறேன். இது ஒரு மெட்லி ஆஃப் சாங்ஸ், சித்ராமா பாடின medley songs. Hope you all enjoy it. மலர்கள் கேட்டேன் வனமே தந்தனை, தண்ணீர் கேட்டேன் அமிர்தம் தந்தனை. மலர்கள் கேட்டேன் வனமே தந்தனை, தண்ணீர் கேட்டேன் அமிர்தம் தந்தனை. எதை நான் கேட்பின் எதை நான் கேட்பின் உனையே தருவாய். எதை நான் கேட்பின் உனையே தருவாய். மலர்கள் கேட்டேன் வனமே தந்தனை, தண்ணீர் கேட்டேன் அமிர்தம் தந்தனை. மலர்கள் கேட்டேன், மலர்கள் கேட்டேன், மலர்கள் கேட்டேன், மலர்கள் கேட்டேன். எதை நான் கேட்பின் உனையே தருவாய். கா க மக மரி மகரி ச நிரிசா பமக மத மக நிச நிரிசா கம ச நிச தனி மத கமரி க ச நிச த நிச நிச மாக க நிச பம மக ச நிச க மக ரி நி த ம ம க க ம க க க மரி க நி ரி நி க ரி ம க ரி ச பம த ம நி த நி ம த க ம ரி க ச. மலர்கள் கேட்டேன் மனமே தந்தனை தண்ணீர் கேட்டேன் அமிர்தம் தந்தனை. அந்த இளவயதில் ஆற்றங்கரை மணலில் காலடி தடம் பதித்தோம் யாரழித்தார்? நந்தவன கரையில் நட்டு வைத்த செடியில் மொட்டுவிட்ட முதற் பூவை யார் பதித்தார்? காதலர் தீண்டாத பூக்களில் தேனில்லை, இடைவெளி தாண்டாதே என் வசம் நான் இல்லை. தொட தொட மலர்ந்ததென்ன பூவே, சுட சுட நனைந்ததென்ன? பார்வைகள் புதிது, ஸ்பரிசங்கள் புதிது, நரம்புகள் பின்ன பின்ன நடுக்கம் என்ன? தொட தொட மலர்ந்ததென்ன பூவே, சுட சுட நனைந்ததென்ன? ஓர் பார்வை பார்த்தே உயிர் தந்த பெண்மை வாராமல் போய்விடுமா? ஒரு கண்ணில் கொஞ்சம் வலி வந்த போது மறு கண்ணும் தூங்கிடுமா? நான் கரும்பாறை பல தாண்டி வேறாக வந்தேன் கண்ணாளன் முகம் பார்க்கவே. என் கடுங்காவல் பல தாண்டி காற்றாக கண்ணா உன் குரல் கேட்கவே. அடடா அடடா, இன்று கண்ணீரும் தித்திக்கின்றதே. உயிரே உயிரே வந்து என்னோடு கலந்து விடு. உயிரே உயிரே என்னை உன்னோடு கலந்து விடு. நினைவே நினைவே இந்த நெஞ்சோடு கலந்து விடு. நிலவே நிலவே இந்த விண்ணோடு கலந்து விடு. மழை போல் மழை போல் இந்த மண்ணோடு விழுந்து விட்டேன். மனம் போல் மனம் போல் உந்தன் ஊனோடு உறைந்து விட்டேன். உயிரே உயிரே வந்து உன்னோடு கலந்து விட்டேன். நினைவே நினைவே உந்தன் நெஞ்சோடு கலந்து விட்டேன். தென்கிழக்கு சீமையில செங்காத்து பூமியில் ஏழப்பட்ட சாதிக்கொரு ஈரம் இருக்கு. காயப்பட்ட சொந்தத்துக்கு கண்ணீர் விட்டா சாயம் போன வாழ்க்கையிலும் சாரம் இருக்கு. ஏவுக பொழப்புக்கு நீர் வாக்கத்தா ஈசானி மூலையில் மேகோ இருக்கு. தென்கிழக்கு சீமையில் செங்காத்து பூமியில் ஏழப்பட்ட சாதிக்கொரு ஈரம் இருக்கு. காயப்பட்ட சொந்தத்துக்கு கண்ணீர் விட்டா சாயம் போன வாழ்க்கையிலும் சாரம் இருக்கு. சீதையின் காதல் அன்று விழி வழி நுழைந்தது, கோதையின் காதல் என்று செவி வழி புகுந்தது. என்னவோ என் நெஞ்சிலே இசை வந்து துளைத்தது, இசை வந்த பாதை வழி தமிழ் மெல்ல நுழைந்தது. இசை வந்த திசை பார்த்து மனம் குழைந்தே, தமிழ் வந்த திசை பார்த்து உயிர் கசிந்தேன். அஞ்சலி அஞ்சலி இவள் தலை காதலி. பூவே உன் பாதத்தில் புஷ்பாஞ்சலி, பொன்னே உன் பெயருக்கு பொன்னாஞ்சலி, கண்ணே உன் குரல் வாழ கீதாஞ்சலி, கவியே உன் தமிழ் வாழ கவிதாஞ்சலி.
நீ என்றும் நான் என்றும் இரு வார்த்தை ஒன்றாகி நாம் என்ற ஓர் வார்த்தை உண்டானதே. ஆண் என்றும் பெண் என்றும் இரு வார்த்தை ஒன்றாகி ஆள் என்ற ஓர் வார்த்தை உண்டானதே. காதல் என்ற மந்திரத்தின் மாயம் என்ன, கள்ளும் முள்ளும் இப்போதும் பூவானதே. வானவில்லில் துண்டொன்று மண்ணில் வந்து யாருக்கும் சொல்லாமல் பெண்ணானதே. தென்மேற்கு பருவக்காற்று தேனி பக்கம் வீசும்போது சாரல் இன்பச்சாரல். தெம்மாங்கு பாடிக்கொண்டு சிலு சிலுவென்று சிந்துதம்மா தூரல் முத்து தூரல். வெங்காட்டு பக்க கள்ளி சட்டென்று மொட்டு வீழ் செங்காட்டு சில்லி செடி சில்லென்று பூவெடுக்க. Thank you.
வணக்கம், என் பெயர் ஸ்ரீவித்யா. நான் டோக்கியோ தமிழ் டிவிக்காக தமிழ் எக்ஸ்பேட் மன்றம் மலேசியா சார்பில் சித்ராமாக்காக ஒரு பாட்டு பாடுறேன். உன்னோடு வாழாத வாழ்வென்ன வாழ்வு என் உள் நெஞ்சு சொல்கின்றது. பூவோடு பேசாத காற்றென்ன காற்று ஒரு பூஞ்சோலை கேட்கின்றது. மண்ணிலே ஏன் ஏன் நீயும் வந்தாய் எந்தன் பெண்மை பூ பூக்கவே. நான் பிறக்கும் முன்னே அட நீ பிறந்ததேன், நான் பிறக்கும் போது நீ உந்தன் கையில் என்னை ஏந்தத்தானோ. உன்னோடு வாழாத வாழ்வென்ன வாழ்வு என் உள் நெஞ்சு சொல்கின்றது. மெல்லிய ஆண்மகனை பெண்ணுக்கு பிடிக்காது முரட உனை ரசித்தேன். தொட்டதும் விழுந்துவிடும் ஆடவன் பிடிக்காது கருவம் அதை மதித்தேன். முடிக்குத்தும் உந்தன் மார்பு என் பஞ்சு மெத்தையோ, என் உயிர் திறக்கும் முத்தம் அது என்ன வித்தையோ. உன்னை போலே ஆண் இல்லையே, நீயும் போனால் நான் இல்லையே. நீரடிப்பதாலே மீன் அழுவதில்லையே, ஆம் நமக்குள் உடல் இல்லை. உன்னோடு வாழாத வாழ்வென்ன வாழ்வு என் உள் நெஞ்சு சொல்கின்றது. பூவோடு பேசாத காற்றென்ன காற்று ஒரு பூஞ்சோலை கேட்கின்றது. நீ ஒரு தீ என்றால் நான் குளிர் காய்வேன் அன்பே தீயாயிரு. நீ ஒரு முள் என்றால் நான் அதில் ரோஜா அன்பே முள்ளாயிரு. நீ வீரமான கள்ளன் உள்ளூரும் சொல்லுது, நீ ஈரமான பாறை என் உள்ளம் சொல்லுது. உன்னை மொத்தம் நேசிக்கிறேன், உந்தன் மூச்சை சுவாசிக்கிறேன். நீ வசிக்கும் குடிசை என் மாட மாளிகை, காதலோடு பேதமில்லை உன்னோடு வாழாத வாழ்வென்ன வாழ்வு என் உள் நெஞ்சு சொல்கின்றது. பூவோடு பேசாத காற்றென்ன காற்று ஒரு பூஞ்சோலை கேட்கின்றது. மண்ணிலேன் ஏன் ஏன் நீயும் வந்தாய் எந்தன் பெண்மை பூ பூக்கவே. நான் பிறக்கும் முன்னே அட நீ பிறந்ததே, நான் பிறக்கும் போது நீ உந்தன் கையில் என்னை ஏந்தத்தான்.
மின்சார பூவே பெண் பூவே நீ தீண்ட வேண்டும் என்னோடு வாராய், என் ஆசையோசை கேளாய். மின்சார பூவே பெண் பூவே நீ தீண்ட வேண்டும் என்னோடு வாராய், என் ஆசையோசை கேளாய். மாலையில் உன் மார்பினில் நாம் துயில் கொள்ள வேண்டும், காலையில் உன் கண்களில் நான் வெயில் காய வேண்டும். சகியே சகியே சகியே, என் இசைக்கும் அசைக்கும் பொசைக்கும் நீ வேண்டும்.
மின்சார கண்ணா, மின்சார கண்ணா, என் மன்னா என் ஆணை கேட்ட என் பின்னே வாராய், என் ஆசை மோச கேளாய். கூந்தலில் விழும் பூக்களை நீ மடியேந்த வேண்டும், நான் விடும் பெருமூச்சிலே
குளிர் காய வேண்டும் மதனா, மதனா, மதனா. என் பூவுக்கும் தேவைக்கும் சேவைக்கும் நீ வேண்டும் மின்சார கண்ணா.
நிகழ்ச்சியை கண்டுகளித்த உங்கள் அனைவருக்கும் எங்கள் நெஞ்சார்ந்த நன்றிகள். மீண்டும் அடுத்த வாரம் இதே வியாழக்கிழமை பல புதிய பாடகர்களோடு உங்களை சந்திக்க வருகிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது மலேசியாவிலிருந்து நான் மகாதேவன் மற்றும் டோக்கியோவிலிருந்து வினிதா. நன்றி, வணக்கம்.